யாழ் சாவகச்சேரி வைத்தியசாலையின் புதிய வைத்தியருக்கு பெரும் நெருக்கடி, நள்ளிரவில் பரபரப்பு காணொளி. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பொறுப்பு வைத்தியர் உயர் படிப்பிற்காக வெளிநாட்டிற்கு சென்றுள்ள நிலையில் பதில் வைத்திய அத்தியட்சகராக வைத்தியர் அர்ஜுனா சுகாதார அமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் குறித்த வைத்தியசாலைக்கு வருகை தந்த வைத்தியர் அங்கு இடம்பெற்ற பல்வேறு முறைகேடுகள் மற்றும் பொதுமக்களின் பயன்பாடின்றி காணப்பட்ட சுகாதார சேவைகளை உடனடியாக நடைமுறைப்படுத்தும் விதத்தில் செயற்பட்டார். குறித்த விடயம் தொடர்பாக சாவகச்சேரி வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகரின் தன்னிலை விளக்கமும் சாவகச்சேரி வைத்தியசாலையில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் தொடர்பிலும் காணொலி பதிவுகள் முகநூலில் பதிவேற்றப்பட்டது. முன்னதாக இவர் இந்த விவகாரம் தொடர்பில் காணொலி ஒன்றை வெளியிட்டிருந்த நிலையில் இன்று நள்ளிரவு சுமார் இரண்டு மணியளவில் மற்றும் ஒரு காணொலி வெளியிட்டு மேலதிக தகவல்களை அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவான மாணவர்களுக்கு விசேட அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கல்வி பொது தராதரம் உயர்தரத்தில் சித்தியடைந்த மாணவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வியாண்டிற்கான தேசிய பல்கலைக்கழகங்களுக்கு அனுமதிப்பதற்கான விண்ணப்பங்களை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு கூறியுள்ளது. இதன்படி கடந்த வருட உயர்தர பெறுபேறுகளின்படி பல்கலைக்கழக அனுமதிக்கு நிகழ்நிலை ஆன்லைன் மூலம் விண்ணப்பத்திற்கான கடைசி திகதி இன்றுடன் ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவடைந்துள்ளது. இதற்கமைய W W dot U G C dot A C dot L K எனும் இணையதளத்திற்குள் பிரவேசித்து விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என ஆணைக்குழு கூறியுள்ளது. எனவே இதுவரை விண்ணப்பிக்காத மாணவர்கள் பல்கலைக்கழக ஆணையத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு சென்று விண்ணப்பங்களை சமர்ப்பிக்குமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு நினைவூட்டியுள்ளது.